வணக்கம் யூடியூப் நண்பர்களே, எனது Cradle to Cremation YouTube சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். பனிக்கட்டி Arctic நீரில் வானவில் போல மின்னும் ஒரு சுழல் தந்தத்துடன் நீந்தும் திமிங்கலம் ஒன்று இருப்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த கண்கவர் உயிரினம் நார்வால் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் அதன் தோற்றம் மயக்கும் வகையில் இருந்த போதிலும் நார்வால் ஒரு கடல் பாலூட்டி திமிங்கலம் வகையை சேர்ந்தது. இந்த யூடியூப் நிகழ்ச்சியில் இந்த திமிங்கலங்களின் அற்புதமான உண்மை செய்திகளை பற்றி தெரிந்து கொள்வோம். நார்வால் என்பது ஒரு வகை சிறிய பல் திமிங்கலம். அவற்றின் பெயர் ஐஸ்லாந்து வார்த்தைகளான நார் என்பது பிணம் என்று பொருள் மற்றும் ஹ்வால் என்பது திமிங்கலம் என்று பொருள். ஆரம்பகால Arctic மாலுமிகள் ஒரு நார்வாலின் புள்ளிகள் நிறைந்த தோல் தண்ணீரில் இறந்த மாலுமியைப் போல இருக்கும் என்று நினைத்ததாக புராணக்கதை கூறுகிறது. நார்வால்கள் பிணம் திமிங்கலங்கள் என்று அழைக்கப்பட்டது இப்படித்தான். Arctic பெருங்கடலில் நார்வால்கள் அதிகமாக காணப்படுகின்றன. அவை கடலோர நீர் மற்றும் ஆறுகளில் வாழ்கின்றன. அவை பசிபிக் பெருங்கடலிலும் அதிகமாக காணப்படுகின்றன. மேலும் கனடா, கிரீன்லாந்து மற்றும் கிழக்கு ரஷ்யாவின் கடற்கரைகளைச் சுற்றி ஒரு பொதுவான இடத்தில் வசிக்கிறது. பெலுகா திமிங்கலங்களைப் போலவே நார்வால்களும் குளிர்காலத்தில் பனிப்படலங்கள் தடிமனாக தொடங்கும் போது ஆழமற்ற வெப்பமான நீருக்கு இடம்பெயர்கின்றன. உண்மையிலேயே சிறப்பு வாய்ந்த கடல் நார்வால் திமிங்கலங்கள் பற்றிய சில அருமையான ரகசியங்களை கண்டறிய நீங்கள் தயாரா? இன்று கடலின் யூனிகார்ன்கள் என்று அழைக்கப்படும் நார்வால்களின் உலகத்தை ஆராய்ந்து உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த அற்புதமான நார்வால் திமிங்கலங்கள் மந்திர கொம்புகளைப் போல தோற்றமளிக்கும் நீண்ட தந்தங்களை கொண்டுள்ளன. மேலும் அவை மிகவும் குளிராக இருக்கும் இடங்களில் வாழ்கின்றன. எனவே நாம் நார்வால்களை பற்றிய உண்மைகளுடன் நார்வால்களின் உலகத்திற்குள் நீந்துவோம். வாருங்கள், ஒரு நார்வால் வைத்திருக்கும் பிரபலமான தந்தத்தை பற்றி முதலில் தெரிந்து கொள்வோம். அந்த தந்தம் ஒரு கார் அளவுக்கு நீளமாக வளரக்கூடிய நீண்ட பல் ஆகும். பெரும்பாலான நேரங்களில் ஆண் நார்வால்களுக்கு இந்த நீண்ட தந்தங்கள் இருக்கும். தந்தங்கள் எதற்காக பயன்படுத்தப்படுகின்றன என்பது குறித்து விஞ்ஞானிகளுக்கு நிறைய யோசனைகள் கொடுத்துள்ளனர். சிலர் நார்வால்கள் தந்தங்களை பயன்படுத்தி கடல் பனிக்கட்டிக்கு அடியில் உணவை கண்டுபிடிக்க உதவுகின்றன என்று நினைக்கிறார்கள். நார்வால்கள் அவற்றின் தந்தங்களுக்கு மட்டும் பெயர் போனவை அல்ல, அவை அற்புதமான நீச்சல் வீரர்களும் கூட. நார்வால்கள் Arctic நீரில் கிரீன்லாந்து மற்றும் கனடா போன்ற இடங்களை சுற்றி வாழ்கின்றன. இந்த நீர் மிகவும் குளிராக இருக்கும், ஆனால் நார்வால்கள் அதற்கு பழகிவிட்டன. அவை மூச்சை பிடித்துக் கொண்டு மீன் மற்றும் ஸ்குவிட் போன்ற தங்களுக்கு பிடித்த சிற்றுண்டிகளை பிடிக்க 1000 மீட்டர் ஆழமாக டைவ் செய்யும்.
வாருங்கள், நார்வால்கள் பற்றி இன்னும் நிறைய இருக்கிறது. நார்வால்கள் பாட்ஸ் எனப்படும் குழுக்களாக பயணிக்கின்றன, மேலும் அவை ஒன்றாக ஒட்டிக்கொள்ள விரும்புகின்றன. சில நேரங்களில் அவை பனிக்கட்டி கடலில் பெரிய குழுக்களாக நீந்துவதை நாம் காணலாம். அவை கிளிக்குகள், விசில்கள் மற்றும் பிற ஒலிகளுடன் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்கின்றன, நீங்களும் நானும் பேசுவது போல. கடலின் யூனிகார்ன்கள் என்று அழைக்கப்படும் நார்வால்களை பற்றிய இந்த அற்புதமான உண்மைகளை பற்றி மேலும் அறிய நீங்கள் தயாரா? அவற்றின் நம்ப முடியாத தந்தங்கள் முதல் அவை தாயகமாக அழைக்கும் குளிர்ந்த இடங்கள் வரை நார்வால்கள் ஆச்சரியங்களால் நிறைந்துள்ளன. தொடர்ந்து ஆராய்ந்து நார்வால்களை பற்றிய அனைத்து அற்புதமான விஷயங்களையும் பற்றி இந்த யூடியூப் நிகழ்ச்சி மூலமாக தெரிந்து கொள்வோம். நார்வால் ஒரு தனித்துவமான தோற்றமுடைய விலங்கு. அதன் தலையின் மேல் நீண்ட சுழல் வடிவ தந்தம் மிகவும் வெளிப்படையான தனித்துவமான பண்பு. அவை ஒப்பீட்டளவில் சிறிய திமிங்கலம். வயது வந்த நார்வால்கள் 4 முதல் 5 மீட்டர் நீளம் வரை வளரக்கூடியவை மற்றும் 1500 முதல் 1900 கிலோகிராம் வரை எடையுள்ளதாக இருக்கும். இதன் தந்தம் ஒரு பல்லாக தொடங்குகிறது. அதன் நோக்கம் இன்னும் தெளிவாக இல்லை. சில வல்லுநர்கள் அதை எதிரிக்கு எதிராக பயன்படுத்தலாம் அல்லது இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்தலாம் என்று கருதுகிறார்கள். சார்லஸ் டார்வின் ஆண் நார்வால்கள் பெண் துணைக்கு போட்டியிட தங்கள் தந்தங்களை பயன்படுத்துவதாக கருதினார். ஆண் நார்வால்களுக்கு பொதுவாக தந்தங்கள் இருக்கும், சிலவற்றில் இரண்டும் கூட இருக்கும். சுருள் தந்தம் அவற்றின் தலையில் உள்ளது மற்றும் 3.5 மீட்டர் நீளம் வரை வளரும். ஒரு நர்வால் தந்தம் யானை தந்தம் போன்ற தந்தத்தால் ஆனது மற்றும் உண்மையில் ஒரு பல்லாக தொடங்குகிறது. நார்வால்கள் பிறக்கும் இரண்டு பற்களில் இதுவும் ஒன்று. நார்வால் தந்தங்கள் என்பது 10 மில்லியன் நரம்பு முனைகளை கொண்ட பெரிதாக்கப்பட்ட பற்கள். அவற்றின் உடல்கள் நேர்த்தியாகவும் நெறிப்படுத்தப்பட்டதாகவும் இருப்பதால் அவை பனிக்கட்டி Arctic நீர் வழியாக திறமையாக நீந்த அனுமதிக்கின்றன. குளிர்ந்த நீரில் அவற்றை சூடாக வைத்திருக்க உதவும் ஒரு தடிமனான பிளப்பர் அடுக்கை கொண்டுள்ளன. அவற்றின் பக்கவாட்டில் சிறிய மார்பு துடுப்புகளும் முதுகில் ஒரு முக்கோண முதுகு துடுப்பும் உள்ளன. அவை குண்டான நெற்றியையும் குறுகிய வளைந்த மூக்கையும் கொண்டுள்ளன. வயது வந்த நார்வால்கள் பக்கவாட்டிலும் பின்புறத்திலும் சாம்பல் நீல நிறத்திலும் வெள்ளை நிற அடிப்பகுதியிலும் இருக்கும். புதிதாக பிறந்த குழந்தைகள் சாம்பல் நிறமாகவும் வயதாகும்போது நீல சாம்பல் நிறமாகவும் மாறும். வயதானவர்கள் சாம்பல் நிறத்தில் புள்ளிகள் கொண்டவர்களாகவும் வயதான நார்வால்கள் முற்றிலும் வெண்மையாகவும் இருக்கும். நார்வால்கள் குழுக்களாக வாழும் மிகவும் சமூக விலங்குகள். அவை பலவிதமான கிளிக்குகள், விசில்கள் மற்றும் முனகல்கள் மூலம் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்கின்றன.
நார்வால்கள் ஒருவருக்கொருவர் குரல்களை அடையாளம் காண முடிகிறது. மேலும் குறிப்பிட்ட பேச்சு வழக்குகளையும் கொண்டுள்ளன. நார்வால்கள் தங்கள் சுற்றுப்புறங்களை உணரவும் வழி செலுத்தவும் தங்கள் தந்தங்களை பயன்படுத்துவதாக கருதப்படுகிறது. அவை துணையை ஈர்க்கவும், ஆதிக்கம் செலுத்தவும் அல்லது வேட்டையாடுபவர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றவும் அவற்றை பயன்படுத்தலாம். நார்வால்கள் தங்கள் கோடை மற்றும் குளிர்கால வாழ்விடங்களுக்கு இடையில் ஆயிரக்கணக்கான மைல்கள் இடம்பெயர்வதாக அறியப்படுகிறது. இந்த இடம்பெயர்வுகளின் போது அவை பாதுகாப்புக்காக பெரிய குழுக்களாக பயணிக்கின்றன. நார்வால்கள் ஒன்றுடன் ஒன்று துரத்தி விளையாடுவது, தெறிப்பது, தந்தங்களை பயன்படுத்தி ஒன்றையொன்று தாக்குவது போன்றவை கண்டறியப்பட்டுள்ளன. நார்வால்கள் ஒரே நேரத்தில் தங்கள் மூளையில் பாதியை மட்டுமே வைத்துக்கொண்டு தூங்குவதாக அறியப்படுகிறது. இது நார்வால்களின் மூளையின் மற்ற பாதி தங்களைச் சுற்றியுள்ள எந்த ஆபத்துகளையும் பற்றி எச்சரிக்கையாக இருக்க முடியும் என்பதை உறுதி செய்கிறது. நார்வால்கள் மாமிச உண்ணிகள். அவை காட் போன்ற மீன்களையும் நண்டு போன்ற ஓட்டு மீன்களையும் உள்ளடக்கிய மாறுபட்ட உணவை கொண்டுள்ளன. நார்வால்கள் தங்கள் இரையை வேட்டையாட எதிரொலிக்கும் இடத்தை பயன்படுத்துகின்றன. அவை தங்கள் உணவை உறிஞ்சுவதற்காக தங்கள் வாய்களால் ஒரு வெற்றிடத்தை உருவாக்குகின்றன. நார்வால் தந்தங்கள் உணவுக்காக வேட்டையாட பயன்படுத்தப்படலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். ஆனால் இந்த கோட்பாடு இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. நார்வால்கள் 15 முதல் 20 நபர்கள் கொண்ட குழுக்களாக பயணிக்கும், ஆனால் நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான பெரிய கூட்டங்கள் காணப்பட்டுள்ளன. நார்வால்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்ள ஒலியை பயன்படுத்துகின்றன. அவை தங்கள் சுற்றுப்புறங்களை வழிநடத்தவும், பார்க்கவும், வேட்டையாடவும் இந்த ஒலி அமைப்பை பயன்படுத்துகின்றன. ஒரு குட்டி நார்வால் ஒரு கன்று என்று அழைக்கப்படுகிறது. நார்வால்கள் ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாத கோடை மாதங்களில் தங்கள் கன்றுகளை பெற்றெடுக்கின்றன. கன்றுகள் பிறக்கும் போது வெள்ளை அல்லது வெளிர் சாம்பல் நிறத்தில் இருக்கும். பெலுகா திமிங்கலங்களைப் போலவே ஒரு பெண் நார்வாலின் கர்ப்ப காலம் 13 முதல் 16 மாதங்கள் ஆகும். நார்வால்கள் சராசரியாக 50 ஆண்டுகள் வாழலாம், ஆனால் சில 100 ஆண்டுகள் வரை வாழலாம். இலையுதிர்காலத்தில் இடம்பெயர தவறினால் பனிக்கட்டிக்குள் சிக்கிக்கொள்வது அவை எதிர்கொள்ளும் முக்கிய அச்சுறுத்தல்கள். அவை ஆக்சிஜனை சுவாசிக்க பனிக்கட்டியிலுள்ள சுவாச துளைகளை பயன்படுத்தலாம். ஆனால் இது நார்வால்கள் அல்லது பிற இரைகளை பிடிக்க இந்த துளைகளில் காத்திருக்கும் துருவ கரடிகளுக்கு ஆளாக நேரிடும். நார்வால்கள் மனிதர்களுக்கு ஆபத்தானவை அல்ல. இருப்பினும் மனிதர்கள் நார்வால்களுக்கு ஆபத்தை விளைவிக்கின்றனர். Arctic கில் அதிக கப்பல் போக்குவரத்து, மனித செயல்பாடு அதிகரிப்பதால் நார்வால்கள் வேட்டையாடப்படும் அல்லது ஒலி மாசுபாட்டின் மூலம் அவற்றின் தொடர்பு துண்டிக்கப்படும் அபாயம் உள்ளது. நார்வால்கள் வேகமாக நீந்தும் கெமோ வேவ்ஸ்களின் கூட்டத்தாலும் அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றன. இருப்பினும் நார்வால்கள் நீண்ட நேரம் தங்கள் மூச்சை பிடித்து வைத்திருக்க முடியும் என்பதால் பனிக்கட்டிக்கு அடியில் ஒளிந்து கொள்வதன் மூலம் அவற்றிலிருந்து தப்பிக்க முடியும்.
IUCN சர்வதேச இயற்கை பாதுகாப்பு ஒன்றியம் நார்வால்கள் பாதிக்கப்படக்கூடியவையாக கருதப்படுகின்றன. பல்வேறு அச்சுறுத்தல்கள் காரணமாக அவற்றின் எண்ணிக்கை பல ஆண்டுகளாக குறைந்துள்ளது. நார்வால்கள் எதிர்கொள்ளும் சில பிரச்சினைகள். 1. வாழ்விட இழப்பு. நார்வால்கள் தங்கள் வாழ்விடத்திற்கு கடல் பனியை நம்பியுள்ளன. ஆனால் காலநிலை மாற்றம் Arctic கடல் பனியின் அளவை கணிசமாக குறைத்துள்ளது. இது அவற்றின் உணவுப் பகுதிகள், இனப்பெருக்க பகுதிகளுக்கான அணுகலை குறைத்து அவற்றின் இடம்பெயர்வு பாதைகளை கட்டுப்படுத்துகிறது. 2. வேட்டை. நார்வால்கள் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக வேட்டையாடப்பட்டு வருகின்றன. வணிக வேட்டை ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது, ஆனால் உள்ளூர் சமூகங்கள் இன்னும் கட்டுப்படுத்தப்படாமல் வேட்டையாடுகின்றன. உதாரணமாக, கிரீன்லாந்தில் உள்ள சில சமூகங்கள் உணவு மற்றும் கலாச்சார நோக்கங்களுக்காக நார்வால்களை வேட்டையாடுகின்றன. 3. ஒலி மாசுபாடு. அதிகரித்த கப்பல் போக்குவரத்து ஆர்க்டிக்கில் அதிக ஒலி மாசுபாட்டை உருவாக்கியுள்ளது. இது நார்வால் தொடர்புக்கு இடையூறு விளைவித்து அவற்றின் நடத்தையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. 4. மீன்பிடி உபகரணங்கள். நார்வால்கள் மீன்பிடி வலைகளில் சிக்கிக்கொள்ளும் அபாயம் உள்ளது. இது காயம் அல்லது மரணத்தை கூட ஏற்படுத்தும். 5. காலநிலை மாற்றம். காலநிலை மாற்றம் நார்வால்களுக்கான உணவு கிடைப்பதை பாதிக்கிறது. அவற்றின் உணவில் முக்கியமான உணவுகளான காட் மற்றும் இறால் குறைந்து வருகின்றன. உணவு பற்றாக்குறை ஊட்டச்சத்து குறைபாட்டிற்கு வழிவகுக்கும். 6. போதுமான பாதுகாப்பு முயற்சிகள் இல்லாதது. பாதிக்கப்படக்கூடியவையாக பட்டியலிடப்பட்டிருந்தாலும் துருவ கரடிகள் போன்ற பிற Arctic இனங்களைப் போலவே நார்வால்கள் இன்னும் அதே அளவிலான பாதுகாப்பு அல்லது பாதுகாப்பை பெறவில்லை. நார்வால்கள் மிகவும் ஆழமாக டைவ் செய்யக்கூடியவை என்று அறியப்படுகிறது. அவை 1500 மீட்டர் ஆழத்தை அடையலாம். நார்வால்கள் 25 நிமிடங்கள் வரை மூச்சை பிடித்து வைத்திருக்கும், பின்னர் அதிக காற்றுக்காக மீண்டும் மேலே எழும்ப வேண்டியிருக்கும். இடைக்காலத்தில் நார்வால்கள் அவற்றின் தந்தங்களுக்காக வேட்டையாடப்பட்டன. மக்கள் அவற்றை யூனிகார்ன் கொம்புகளாக விற்றனர். இதனால் தான் நார்வால்கள் கடலின் யூனிகார்ன் என்ற புனைப்பெயரை பெற்றன. இங்கிலாந்தில் 18ஆம் நூற்றாண்டு வரை மருந்துகளில் பொடி செய்யப்பட்ட நார்வால் தந்தம் பயன்படுத்தப்பட்டது. இது குணப்படுத்தும் பண்புகளை கொண்டிருப்பதாக நம்பப்பட்டது. 1584ஆம் ஆண்டு ரஷ்ய ஜார் இவான் தி டெரிபிள் தனது மரணப்படுக்கையில் ஒரு யூனிகார்ன் கொம்பு வேண்டும் என்று கேட்டார், ஏனெனில் அது தன்னை காப்பாற்றும் என்று அவர் நம்பினார். இருப்பினும் வைரங்கள், மாணிக்கங்கள், மரகதங்கள் மற்றும் சபையர்களால் அலங்கரிக்கப்பட்ட நார்வால் தந்தத்தால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. அவர் இறந்தார். டென்மார்க்கின் முடிசூட்டு சிம்மாசனம் நார்வால் தந்தத்தால் ஆனது. இது 1671ஆம் ஆண்டு மன்னர் ஐந்தாம் கிறிஸ்டியன் முடிசூட்டு விழாவிற்காக கட்டப்பட்டது. சில பிரெஞ்சு மன்னர்கள் தங்கள் கட்லரிகளை தயாரிக்க நார்வால் தந்தங்களை பயன்படுத்தினர்.
பொதுவாக கடல் பாலூட்டி திமிங்கல கழிவு ஒரு சிறந்த கடல் உரம் மட்டுமல்ல, மேற்பரப்புக்கும் ஆழத்திற்கும் இடையில் உணவளிக்க நகர்வதன் மூலம் திமிங்கலங்கள் கடலை கலக்கவும் ஊட்டச்சத்துக்களை நகர்த்தவும் உதவுகின்றன. இதனால் பெருங்கடல்கள் ஆரோக்கியமாகவும் அதிக உற்பத்தி திறன் கொண்டதாகவும் இருக்கும். இது உண்மையில் திமிங்கல பம்ப் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் வணிக ரீதியான திமிங்கல வேட்டையால் வரலாற்று ரீதியாக கொல்லப்படும் திமிங்கலங்களின் பெருமளவு மற்ற கடல்வாழ் உயிரினங்களின் மீது பெரும் எதிர்மறை விளைவை ஏற்படுத்தியுள்ளதாக விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். இருந்தபோதிலும் உண்மை என்னவென்றால் திமிங்கலங்களைப் பற்றி நாம் இன்னும் அறியாதவை ஏராளம். மனித செயல்பாடு திமிங்கலங்களுக்கு தீங்கு விளைவிப்பதோடு அவற்றின் கடல் வாழ்விடத்தையும் மாசுபடுத்துகிறது என்பது நமக்கு தெரியும். மேலும் கடந்த சில தசாப்தங்களாக அந்த பிரச்சினைகள் மோசமடைந்துள்ளன. வணிக ரீதியான திமிங்கல வேட்டையால் ஏற்பட்ட பேரழிவிற்கு பிறகு உலகின் மீதமுள்ள திமிங்கல மக்கள் பல்வேறு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றனர். காலநிலை மாற்றம் முதல் அழிவுகரமான மீன்பிடித்தல் மற்றும் பிளாஸ்டிக், நச்சு இரசாயனங்கள் மற்றும் கடல் சத்தத்தால் ஏற்படும் மாசுபாடு. நமது பெருங்கடல்களில் ஏற்படும் சத்தம் மற்றும் இரசாயன மாசுபாடு கடல் பாலூட்டிகளின் வழிசெலுத்தல், தொடர்பு கொள்ளுதல் மற்றும் ஆபத்தை கண்டறியும் திறனை பாதிக்கிறது. மாசுபாடு எங்கும் காணப்படுகிறது, ஆனால் ஒரே மாதிரியாக இல்லை. கடலுக்கு அடியில் எண்ணெய் மற்றும் எரிவாயு ஆய்வு, இராணுவ பயிற்சிகள், அதிகரித்து வரும் கப்பல் போக்குவரத்து மற்றும் ஆழ்கடல் சுரங்கத்தின் ஒப்பீட்டளவில் புதிய அச்சுறுத்தல் ஆகியவை உள்ளன. கழிவுநீர் வெளியேற்றம், தொழில்துறை வெளியேற்றம் மற்றும் விவசாய கழிவுகள் ஆகியவற்றுடன் கடல் சூழல் பரபரப்பாகவும் சத்தமாகவும் மாசுபட்டதாகவும் மாறி வருகிறது. கடல் மாசுபாடு பாலூட்டிகளின் புலன்களை பாதிப்பதைத் தவிர அவற்றின் கருவுறுதலையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் பாதிக்கும். நார்வால்கள் பாதுகாக்கப்படுகின்றன, ஆனால் அவை அழிந்து வரும் நிலையில் இல்லை. தோராயமாக 1,70,000 நார்வால்கள் உள்ளன, மேலும் அவை நிலையான எண்ணிக்கையில் உள்ளன. வேட்டை ஒதுக்கீடுகள் இன்யூட் இனுயிட் இனத்தவர்கள் தங்கள் வாழ்வாதார வாழ்க்கை முறையை வழிநடத்த அனுமதிக்கின்றன. பிடிப்பு மிகவும் மாறுபடும். கோடை காலத்தில் பாண்ட் இன்லெட் மற்றும் Arctic விரிகுடாவில் அவர்கள் 150 திமிங்கலங்களை வேட்டையாடலாம். 2015ஆம் ஆண்டில் கனடாவில் 766 நார்வால்களும் கிரீன்லாந்தில் 408 நார்வால்களும் அறுவடை செய்யப்பட்டதாக அரசாங்க அறிக்கைகள் காட்டுகின்றன. ஆர்க்டிக்கில் ஆரஞ்சு மரத்திற்கு சமமான ஆதாரங்கள் இல்லாததால் இன்யூட் இனுயிட் இனத்தவர்கள் தோலில் இருந்து வைட்டமின் சி நிறைந்த மூலத்தை பெறுகிறார்கள். வேட்டையின் காரணமாக அவை மிக ஆழமான தொடர்பை கொண்டுள்ளன, மேலும் இந்த விலங்குகளை புரிந்து கொள்வதில் மிக ஆழமான உணர்திறனையும் கொண்டுள்ளன.
நார்வால்கள் வெற்றிகரமாக சிறைப்பதில்லை. அவற்றை பார்ப்பதற்கான ஒரே வழி கடல்களில்தான். நார்வாலை பார்ப்பதற்கான சில இடங்களில் லான்காஸ்டர் சவுண்டின் மிதவை விளிம்பு மற்றும் கனடாவின் உயர் Arctic கில் உள்ள பாஃபின் விரிகுடா ஆகியவை அடங்கும். மே மற்றும் ஜூன் மாதங்களில் கோடைக்கால உணவு இடங்களுக்கு ஆண்டுதோறும் இடம்பெயர்ந்து செல்லும் போது நுனாவுட்டின் பாஃபின் தீவின் வடக்கு பகுதிகளில் நார்வால்களை காணலாம். 50 முதல் 100 வரையிலான கூட்டங்களில் அவற்றை பார்ப்பது இன்னும் சிலிர்ப்பூட்டும். கூடுதலாக ஆண்டின் இந்த நேரத்தில் நள்ளிரவு சூரியனின் மென்மையான ஒளியின் கீழ் அவற்றை காணலாம். உங்களுக்காக கடைசியாக நார்வால் திமிங்கலங்கள் பற்றி ஒரு குட்டி கதை. ஒரு காலத்தில் Arctic கடலில் ஒரு சிறிய நார்வால் அருண் என்ற பெயரில் வாழ்ந்தது. அருண் தனது விசித்திரமான நீண்ட தந்தத்தால் கடலின் யூனிகார்ன் என்று அழைக்கப்பட்டது. அவன் தினமும் குளிர்ந்த நீரில் நீந்தி பிற கடல் உயிரினங்களுடன் நண்பர்களாகி சின்னஞ்சிறிய சாகசங்களை அனுபவித்தான். நாள் அருண் கடலின் ஆழங்களில் ஒரு புதையலை கண்டுபிடித்தான். அந்த புதையல் கடலின் மர்மங்களை கொண்டிருந்தது. அங்கு ஒளி பளபளப்பாக கீறலையும் மந்திரமான ஒலிகளையும் கேட்க முடிந்தது. அங்கு அவன் ஒரு சிறிய மீன் தோழியை சந்தித்தது. அவளின் பெயர் மினி. மினி கடலின் தனிமையை முறியடித்து அன்பும் உதவியும் வழங்கி அருண் பயணத்தில் துணையாகிவிட்டாள். அவர்கள் இருவரும் சேர்ந்து கடலின் மாயமான பகுதிகளில் சாகசம் மேற்கொண்டனர். கடல் வளங்களை ஆராய் புதிதாக பிற உயிரினங்களையும் சந்தித்தனர். அவர்கள் ஒவ்வொருவரின் தனித்துவம் மற்றும் ஒற்றுமை கடலின் அழகையும் அதில் வாழும் உயிர்களின் நலமும் எப்படி முக்கியம் என்பதை உணர்த்தியது. கடைசியில் அருண் தன் நீண்ட தந்தத்தின் மூலம் மற்றவர்களை உதவுவதையும் கடலின் மர்மங்களை பாதுகாப்பதையும் கற்றுக்கொண்டான். அவனது சாகசம் கடல் உயிரினங்களுக்கு நல்ல வாழ்வு மற்றும் பரஸ்பர அன்பை ஏற்படுத்தியது. இது எப்போதும் நமக்கு நினைவூட்டும், ஒவ்வொரு உயிரும் தனித்துவமானது. ஆனாலும் ஒன்றிணைந்த நமது உலகின் அழகை உருவாக்குகின்றன. இன்று நாம் கடலின் யூனிகார்ன் நார்வால் திமிங்கலத்தின் அற்புத உலகம் பற்றிய பல தகவல்களை அறிந்தோம். நமது கிரகத்தின் சின்னமான தோன்றும் யூனிகார்ன் நார்வால் திமிங்கிலத்தை நமது சந்ததியினருக்காக பாதுகாப்போம். இந்த யூடியூப் நிகழ்ச்சி திமிங்கலங்கள் எவ்வளவு அரிதானது மற்றும் மதிப்புமிக்கது என்பதை பற்றிய நமது புரிதலை அதிகரிக்கும் என்று நம்புகிறேன். நண்பர்களே, நீங்கள் கடலின் யூனிகார்ன் நார்வால் திமிங்கலத்தின் அற்புத உலகம் பற்றிய இன்னும் ஆழமான தகவல்களை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் Cradle to Cremation யாட்டவை தொடர மறக்காதீர்கள். விரைவில் இன்னும் பல புதுமையான உண்மை செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.